வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கனவா பிரட்டல் எப்படி செய்யறோன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள்: கணவாய், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கறி மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், எண்ணெய், கறித்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், உப்பு, கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் வந்து இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி எடுத்துட்டேன். இனி நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களை வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி கறிமிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறேன்னு. வெள்ளைப்பூடையும் இஞ்சியையும் வெட்டி போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்வோம். வெள்ளைப்பூடு வெங்காயத்தை நாங்கள் சின்னதாக வெட்டி போட்டு இடிச்சோம்னா எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் வெட்டிட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு நல்லா இடிபடணுமென்று இல்லை, நறுவலாக இடிபட்டா காணும். இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் நறுவலாக தான் இடிச்சு எடுத்திருக்கிறேன். கணவாயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நான் ஓரளவான துண்டுகளாகத்தான் கணவாயை வெட்டி எடுத்துக்கொள்றேன். ஆக சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்தோம்னா எங்களுக்கு கறி வைக்க அது எண்ணெயில வதங்கி சுருண்டு சின்ன துண்டா வரும். அதுபடியா ஓரளவான துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுத்துக்கொண்டாதான் கறி வச்சு முடிய ஓரளவான துண்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு இனி அடுப்புல வச்சு நாங்கள் எப்படி செய்ய போறோம்ன்ற தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆகிட்டு இப்ப நான் இதுக்குள்ள வந்து எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நல்லெண்ணெய் தான் விடுறேன். எங்களுக்கு கணவாய் வெங்காயம் எல்லாம் வதங்கக்கூடிய அளவு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளணும். இப்ப இதுக்குள்ள பாத்தீங்கன்னா நான் கடுகு, சீரகம், வெங்காயம் போட்டு வதங்க விட்டுருக்கிறேன். எங்களுக்கு வந்து நல்லா இந்த வெங்காயம் அரைப்பதம் அப்படி வதங்கி வரணும்.
இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்போ வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். அதோட வெள்ளைப்பூடையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்படி கலந்து விட்டுட்டு நாங்கள் இதுக்குள்ள இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடும் இஞ்சியையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நாங்கள் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் அதில் பச்சை மணம் போக வதக்கிட்டோம். அதோட கணவாயை சேர்த்து கொள்ளுவோம். கணவாயை சேர்த்து நல்லா கிளறி விட்டு நாங்கள் இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும். எங்களுக்கு கனவா கணவாயில இருக்கிற தண்ணி தன்மையெல்லாம் இல்லாம போக மட்டும் எங்களுக்கு இந்த எண்ணெயில வதக்கி எடுக்கணும். நாங்கள் நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெயில வதங்க விட்டு கொள்ளணும். பாருங்க, நல்லா நாங்கள் இப்படி கிளறி வதங்க விட்டுட்டு இதுக்குள்ள உப்பு சேர்த்து கொள்ள போறோம். நான் ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து கொள்கிறேன். அதோட மஞ்சத்தூள், மஞ்சள் தூள் வந்து நான் பரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளுறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். ரெண்டு மூன்று தடவை நல்லா கிளறி விட்டு மூடி நாங்கள் அவிய விடுவோம். இந்த கணவாயில இருந்தே தண்ணி விட்டு எங்களுக்கு இந்த கனவா அவிஞ்சு கொள்ளும். இப்ப பாருங்க, நாங்கள் திறந்து பார்க்க பாருங்க இவ்வளவு தண்ணி வந்துட்டு. இப்ப நாங்கள் இன்னும் ஒருக்கா நல்லா கிளறி விட்டு கொள்வோம். கிளறி மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நல்லா எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வத்தி கொண்டு வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, நாங்கள் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். எங்க வெட்ட எங்களுக்கு முக்கா பதம் அவிஞ்சிட்டுது, வெட்டுப்படுது கனவாய். திரும்பவும் நாங்கள் மூடி விட்டு கொள்ளுவோம். இருக்கிற தண்ணி எல்லாமே வத்தி கொள்ளட்டும். இப்ப நாங்கள் திறந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
கிளறி விட்டு தூள் சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, ஒரு மேசக்கரண்டி ஒன்றரை மேசக்கரண்டி மிளகாய் தூள் கறித்தூள் சேர்த்து கொள்ளுறேன். அதோட சீரகத்தூள் சீரகத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அதோட புளியும் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி புளி தண்ணியா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த தூளை நாங்கள் அடுப்பை நல்லா லோவில் விட்டுக்கொண்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். இந்த தூள் வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியும், கலர் மாறிக்கொண்டு வரும். இப்படி மாறி வரைக்குள்ள நாங்கள் கரைச்சி வச்சிருந்த புளியை சேர்த்து கொள்ளுவோம். புளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி மூடி நல்லா கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ உப்பு புளி இருக்கா, உப்பு காணுமான்னு நாங்கள் ஒருக்கா பார்த்து கொள்ளணும். அப்படி காணாட்டி நாங்கள் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா கொதிச்சு வத்தி எங்களுக்கு கறி நல்லா பிரட்டெல்லாம் வந்துட்டு இப்படி விரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த கறி மிளகாய் இருக்குத்தானே, இந்த கறி மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். அதோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு நல்லா அவியணும் மண்டி இல்லை, வெங்காயமும் கறி மிளகாயும் அரைப்பதம் அவிஞ்சாலே நாங்கள் அதை சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனபடியே அடுப்பை நல்லா லோவில் விட்டு நாங்கள் மூடி அந்த மெல்லிய ஹீட்லேயே எங்களுக்கு வெங்காயமும் கறி மிளகாயும் அவியட்டும். இப்போ மூடி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெல்லிய ஹீட்லேயே எங்களுக்கு அவிஞ்சு கறி மிளகாயும் வெங்காயம் அவிஞ்சு கொண்டு ரெடியாக கறி வந்துட்டு பாருங்க. நாங்கள் நல்லா இருக்கா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணி கூட இல்லாமல் நாங்கள் மூடி விட்டு வத்த விட்டு நல்லா பிரட்டலாக எடுத்துட்டோம் பாருங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த கனவா பிரட்டல் இருக்குது. இந்த கனவா பிரட்டலை வந்து நாங்கள் புட்டு, சோறு, ரொட்டி, சப்பாத்தி இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு கனவாக்கறி என்று சொல்லலாம். நாங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் விட்ட நாங்கள். அதே நேரம் வெங்காயம், கறி மிளகாய் எல்லாம் சேர்த்து நாங்கள் கறி மிளகாய், வெங்காயங்கள் எல்லாம் அதிகளவான நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஆனபடியாக நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.